அனைவருக்கும் வணக்கம். மதுரையில் உலக சித்தர்கள் மாநாடு நடைபெறப் போகுது. வருகிற இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை கல்லூரியில் நடைபெறுகிறது. நம்ம ஒரு சித்தரை பார்க்குறதுக்கே ஒரு யுகமாக இருக்குது. ஆனால் உலகத்தில் உள்ள சித்தர்கள் அனைவரும் ஒரே இடத்துல கூடுறாங்க. பார்க்காம விட முடியுமா? இந்த தரிசனம் எங்கேயாச்சும் கிடைக்குமா? நம்மளாம் கட்டாயம் சித்தர்களை பார்த்து ஆசீர்வாத பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருமே வாங்க. அன்னைக்கு ஆயிரத்தி எட்டு குத்து விளக்கு பூஜைகள் நடக்கிறது, அதுலேயும் கலந்துக்கங்க. மற்றதெல்லாம் உங்களுக்கு பத்திரிக்கை எனக்கு வந்திருக்கு, அதோடைய ஃபோட்டோ பிடிச்சி போடுறேன், நீங்கள் அதில் பார்த்துக்கங்க. குத்து விளக்கு பூஜையில் கலந்துக்கிறதுனா முன்னக்கூடிய அதில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட பதிவு பண்ணிடுங்க. அவங்க பதிவு பண்ணி வச்சுக்கிடுவாங்க. பார்த்துங்களா? அனைவரும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இடம் நம்மளுக்கு எப்பயுமே கிடைக்காது. ஒரே இடத்துல உலகத்தில் உள்ள சித்தர்கள் அனைவருமே ஒரே இடத்துக்கு வராங்க. எல்லா மதத்தில் உள்ள சித்தர்களும் ஒன்றா இருக்க வராங்க. பார்த்துங்களா? ரொம்ப நன்றி.